நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களுக்கு நாம் பயந்து அடங்கி போகிறோம். அது சிறந்ததென்று நம் பிள்ளைகளுக்கும் நாம் போதிப்போம். அதுபோல அதுவே நம்மை ஆளுகை செய்கிறவர்கள் மனிதர்களாய் இருக்கும் போது அவர்களுக்கே நாம் மதித்து மரியாதை கொடுத்து அடங்கி செல்லும் போது, கீழ்ப்படிந்திருக்கும் போது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதும் சர்வ லோகத்தையும் படைத்த சிருஷ்டி கர்த்தாவிற்கு நாம் கீழ்ப்படிந்து அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதும் அவசியம் அல்லவா? அது நீதி அல்லவா? அதை கண்டிப்பாக செய்ய வேண்டுமே. அதை புரிந்து கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 28ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற துன்பங்கள், வியாதிகள், பிரச்சனைகள் என்னென்ன நம்மிடத்தில் இருக்கிறது, ஒரு மனிதனுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், துன்பம் தருகிற காரியங்கள் என்னென்ன நடக்கிறது என்பதை குறித்து பார்த்து வருகிறோம். இவைகளை நாம் அறிந்து கொள்ளும் போது நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டு இந்த தீங்குகளை, இந்த கஷ்டங்களை விட்டு விலகி விடுதலை பெற வாய்ப்பாக அமையும். இதன் தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் திராட்சை தோட்டத்தை நடுவார்கள், அதன் பலனை புசிக்க மாட்டார்கள். திராட்சை ரசத்தை புசிக்க முடியாது. அந்த திராட்சை பழங்கள் பழுக்காமலே பூச்சி பிடித்து போகும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும். ஒருவேளை நம் வாழ்க்கையில் இப்படி இருந்தால், நம் விளைச்சல்கள் நஷ்டப்பட்டால், அதில் ஏதாவது இப்படிப்பட்ட தீமைகள் இருக்குமானால், இது கண்டிப்பாக கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படியாமல் நடந்த செயலின் விளைவே. கர்த்தரை கோபமூட்டினால் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து நமக்கு கர்த்தர் விடுதலை தருவார். அடுத்ததாக, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால் நாம் வளர்க்கிற மிருகங்களும் பாதிக்கப்படும். நம் ஆடுகள் அடிக்கப்படும், ஆனால் அதில் ஒன்றும் நம்மால் புசிக்க முடியாது. நம்முடைய கழுதைகள் தொலைந்து போகும், கிடைக்காது. ஆடுகளும் கொள்ளையிடப்படும், அதை மீட்டு கொள்ள முடியாது. இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் தொடர்ந்து நடக்குமானால் அது நம்முடைய கீழ்ப்படியாமையினாலேயே, கர்த்தருடைய வசனத்தின்படி நாம் வாழாததினால் இப்படிப்பட்ட தீமைகள் நடக்கிறது, இப்படிப்பட்ட தீமைகள் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ மனம் திரும்ப வேண்டும். அடுத்ததாக, கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் அவர்களுடைய குமாரர்களும் குமாரத்திகளும் அந்நியர்களை எடுத்துக்கொண்டு போவார்கள். அந்த பிள்ளைகளை பார்க்க கூட முடியாத நிலை ஏற்படும். நாம் பெற்ற பிள்ளைகளை நாமே பார்க்க கூடாத முடியாத நிலை ஏற்படும். இதுவும் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கின்ற வாழ்க்கையின் விளைவே என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு அவர்களுடைய கைகளில் பலன் இருக்காது. பலவீனமாய் சரீர பலவீனங்கள் அவர்களை பிடித்திருக்கும். பலன் இல்லாமல் கஷ்டப்படுவார்கள். இப்படிப்பட்ட தீமையும் நேரிடும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுடைய நிலத்தின் கனிகளை அந்நியர் புசிப்பார்கள். இவர்களால் அதை புசிக்க முடியாது. அந்நியர்களுக்கு அவைகள் போய் சேர்ந்து விடும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் சகல நாளும் நொறுக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருப்பார்கள். எல்லா நாளும் ஒடுக்கப்படுவார்கள், எல்லா நாளும் நொறுக்கப்படுவார்கள். துன்பமும் துயரமும் அவர்களை ஆளுகை செய்து கொண்டிருக்கும் தினந்தோறும். இப்படிப்பட்ட தீமை இருந்தால் அது கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால் நமக்கு நேரிடுகிறது என்பதை புரிந்து கொண்டு மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் அறிக்கையிட்டு, கர்த்தாவே நான் உமக்கு கீழ்ப்படியவில்லை, அதனால் வந்த விளைவு என்பதை அறிக்கையிடுகிறேன் என்று சொல்லி மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டால் கர்த்தர் நம்மை மன்னித்து கண்டிப்பாய் நமக்கு விடுதலை தருவார். அடுத்ததாக, கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினால் நம் கண் காணும் காரியங்களில் மதிமயங்கி போவோம். இந்த காலத்திற்கு ஏற்றபடி சொல்ல போனால், சில காலங்களுக்கு முன்பாக சினிமா சினிமா என்று ஜனங்கள் மயங்கி திரிந்தார்கள். அடுத்ததாக டிவி மேல் மயங்கி திரிந்தார்கள். இப்பொழுது செல்போன், கேம், இன்டர்நெட் என்பது போன்ற காரியங்களில் மயங்கி திரிகிறார்கள். இதுவும் கர்த்தரால் வருகிற சாபமே. கர்த்தருக்கு கீழ்ப்படியாததினால் இப்படிப்பட்ட தீமைக்கு கர்த்தரை ஒப்பு கொடுத்து விடுகிறார். நீங்கள் பாவம் செய்து கொண்டு அதிலேயே வாழ்ந்து அப்படியே மடிந்து அப்படியே நரகத்திற்கு போங்கள் என்று. அதனால் தயவு செய்து கர்த்தருடைய வசனத்தை தியானித்து அதன்படி நடக்க பழகுவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம். கண் காணும் காரியங்களில் மதிமயங்கி திரியக்கூடாது. கேம், செல்போன், கேம் போன்ற காரியங்களில் மூழ்கிவிடக்கூடாது. டிவி நிகழ்ச்சிகளில் மூழ்கிவிடக்கூடாது. அதே போல சினிமா பைத்தியமாக இருக்கக்கூடாது. கிரிக்கெட் பார்க்கிற பைத்தியமா இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களில் மூழ்கி திரிவதும் கர்த்தருடைய சாபமே. அவரே கர்த்தர் வெறுத்து தூக்கி போட்டு விடுகிறார், குப்பையில் தூக்கி போடுவது போல நம்மை. அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாக இருப்போம். சாபத்தை பெற்றுக்கொள்ள கூடாது. அடுத்ததாக, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வாழ்கிறவர்களுக்கு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை எரிபந்தமான கொப்புளங்கள் உண்டாகும். முழங்கால்கள், தொடைகள் போன்ற பகுதிகளில் எரிபந்தமான கொப்புளங்கள் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட வேதனைகள், பிரச்சனைகள் இருந்தால் அது கர்த்தருடைய கோபமாக இருக்கும். அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படியாத செயலை செய்யாமல் இப்படிப்பட்ட தீமையை வரவழைத்துக் கொள்ளக்கூடாது. ஒருவேளை அப்படி இருந்தால் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்போம். கர்த்தர் மன்னிப்பார்.
அடுத்ததாக கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களையும் அவர்களுடைய ராஜாக்களையும் அந்நியரிடம் ஆண்டவர் ஒப்பு கொடுத்து விடுவார். அவர்கள் அறியாத ஜனங்களிடத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து விடுவார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை என்பது இப்படிப்பட்ட தீமையை விளைவிக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் பிரமிப்பாகவும் பழமொழியாகவும் பரியாச சொல்லாகவும் மாறி போவார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட தீமைகள் வரும். பலர் பரியாசம் செய்கிறவர்களாய் பெயருக்கு இந்த பெயரை சொல்லி பரியாசம் செய்வ, அவள் பார் இப்படி இருக்கிறாள், அவன் பார் இப்படி இருக்கிறான் என்று சொல்லும்படியாய் பலருக்கு பழமொழியாய் மாறிவிடக்கூடும். தீமையான வழியில், நல்ல விதமாக அல்ல. அதனால் கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் நமக்கு நன்மையையும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை நமக்கு பலவிதமான துன்பங்களையும் கொண்டு வரும் என்பதை புரிந்து கொண்டு இப்பொழுதே கர்த்தருக்கு கீழ்ப்படிய மனம் திரும்புவோம். அடுத்தது, கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் போது நம்மளுடைய விளைச்சல்களுக்கு நாம் விதைக்கிற விதையை காட்டிலும் நாம் அறுவடை செய்கிற பலன் மிக குறைவாக இருக்கும். நாம் விதைக்கிறதை காட்டிலும் அறுப்பது குறைவாக இருக்கும். இது மிகப்பெரிய தீங்காக இருக்கிறது. விளைச்சல்களை வெட்டு கிளிகள் வந்து அழித்து போடும். இப்படியாக நம்முடைய பலன்கள் அழிந்து போகும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை இப்படிப்பட்ட தீமையை கொண்டு வந்து சேர்க்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் திராட்சை பழ தோட்டத்தை நடுவார்கள், பராமரிப்பு. கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் திராட்சை தோட்டத்தை நாட்டுவார்கள், ஆனால் அதன் திராட்சை பழ ரசத்தை குடிக்க முடியாது. பழங்களை பூச்சி தின்று போடும். இப்படியாக அதன் பலனை அனுபவிக்க முடியாத நிலையில் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு ஒலிவ மரங்கள் இருக்கும். அதன் எண்ணெயை அவர்களால் பூசிக்கொள்ள முடியாது. பிஞ்சுகளாய் இருக்கும் போதே அந்த காய்கள் உதிர்ந்து போகும். இப்படியாக விவசாய நிலத்தில் சிலர் சொல்லுவார்கள், பிஞ்சிலேயே உதிர்ந்து போகிறது காய்கள் எல்லாம் என்று. இன்றைய கணக்கின்படி அது சத்து குறைபாடு என்றெல்லாம் விஞ்ஞானிகள் சொல்வார்கள். ஆனால் இதெல்லாம் கர்த்தருடைய சாபமே. கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் மேல் கர்த்தர் இப்படியாக சாபத்தை அனுப்புவார். அதனால் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிய வேண்டியது மிகவும் அவசியம். கர்த்தர் பெரியவர், அவருக்கு பயந்து நாம் நடக்க வேண்டும். நம்முடைய தேசத்தை ஆளுகிறவர்களுக்கு நாம் பயந்து அடங்கி போகிறோம். அது சிறந்ததென்று நம் பிள்ளைகளுக்கும் நாம் போதிப்போம். அதுபோல அதுவே நம்மை ஆளுகை செய்கிறவர்கள் மனிதர்களாய் இருக்கும் போது அவர்களுக்கே நாம் மதித்து மரியாதை கொடுத்து அடங்கி செல்லும் போது, கீழ்ப்படிந்திருக்கும் போது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதும் சர்வ லோகத்தையும் படைத்த சிருஷ்டி கர்த்தாவிற்கு நாம் கீழ்ப்படிந்து அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு வாழ்வதும் அவசியம் அல்லவா? அது நீதி அல்லவா? அதை கண்டிப்பாக செய்ய வேண்டுமே.
அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் பிள்ளைகளை பெறுவார்கள், ஆனால் அந்த பிள்ளைகள் அவர்களோடு இருக்க மாட்டார்கள், அவர்கள் சிறைப்பட்டு போவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும். இப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் யாராவது கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பினால் அவர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு மரங்களின் கனிகள் பூச்சி பிடிக்கும். விட்டில் பூச்சி நிலத்தின் கனிகளையும் மரத்தின் கனிகளையும் விட்டில் பூச்சி சாப்பிட்டு அழித்து விடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு சாபம் வந்து சேரும். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் இருக்கும் தேசத்தில் அவர்கள் மத்தியில் இருக்கும்போது அவர்களோடு இருக்கிற அந்நியர்கள் உயர்த்தப்படுவார்கள், கர்த்தருடைய பிள்ளைகளோ தாழ்த்தப்படுவார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் இப்படியாக நடக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு கீழ்ப்படியாத இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கும்போது அவர்கள் கடன் வாங்குகிறவர்களாக இருப்பார்கள், அந்நியர்கள் கடன் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதது நிமித்தம் இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வந்து சேரும். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் கண்டிப்பாக கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் அந்நியர்கள் தலையாகவும் நாம் வாலாகவும் மாறி போவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தால்தான் நாம் உயர்த்தப்பட முடியும். கர்த்தருக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் நாம் நம் வாழ்க்கையில் தாழ்த்தப்பட்டும் அந்நியர்கள் உயர்த்தப்பட்டும் போவார்கள். கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து அவர்கள் அழியும் வரை தொடர்ந்து வந்து முடிவில் அவர்களை அழித்து போடும். இப்படியாக கர்த்தருடைய கோபத்தின் விளைவு ஏற்படும். இப்படிப்பட்ட காரியங்கள் ஏன் நடக்கிறது என்பதை கவனிக்கும் போது கர்த்தருடைய இருதயத்தை புரிந்து கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதிக்கையில் கானானுக்குள் அனுப்பி நம்மை அவருடைய இரத்தத்தால் கழுவி நம்மை மீட்டு கொண்ட பின்பு அவர் நம்மை சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நாம் பரிபூரணமாய் இருக்கிறோம், சந்தோஷமாய் இருக்கிறோம், குறைவற்று இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிறைவான வாழ்க்கை நமக்கு கிடைத்த பொழுது கர்த்தரை ஆராதிப்பதை விட்டுவிட்டு கர்த்தரை மறந்து நாம் அந்நிய தேவர்களை சேவிக்க போவதினால் இப்படிப்பட்ட தீமைகள் கர்த்தருடைய கோபத்தினால் வருகிறது. நாம் கர்த்தரை கோபமூட்டுகிறோம், அதனால் வருகிற விளைவுதான் கர்த்தருடைய சாபங்கள். அதனால் எப்பொழுதும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க விரும்புவோம். ஒரே ஒரு காரியத்தை புரிந்து கொள்வோம். நாம் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறோம் என்றால் அந்த அலுவலகத்தின் தலைவருக்கு அந்த அதிகாரிகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து நடப்பது அவசியமாய் இருக்கிறது. அது மிகவும் முக்கியம் என்பதை நாம் ஒத்துக்கொள்கிறோம், நாம் ஒப்புக்கொள்கிறோம், அதன்படி செயல்படுகிறோம். அப்படி இருக்கும்போது நாம் கர்த்தருக்கு சர்வ லோகத்தையும் ஆளுகை செய்கிற அதிகாரி, அவரே எல்லாவற்றையும் செய்கிறார். நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்திருக்கிறார். நம் சுவாச காற்று அவர் கையில் இருக்கிறது. அவர் நினைத்தால் இந்த சுவாசத்தை அடுத்த சுவாசம் வராதபடிக்கு நம்மை தடை பண்ண முடியும். அப்படி இருக்க எத்தனையோ பேர் திடீரென மரணம் அடைந்து நடந்து செல்லும் போதே விழுந்து மரணம் அடைகிறார்கள். அப்படி கூட நடக்கலாம். அப்படி இருக்க நம்மை இந்நாள் வரை பாதுகாத்து நம்மை ஆரோக்கியமாக நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிறார், ஜீவனோடு வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அதிபதிக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டாமா? வானத்தையும் பூமியையும் காற்றையும் கடலையும் மனிதனையும் மனிதனின் உணர்வுகளையும் தேவைகளையும் நிறைவுகளையும் சுவாச காற்றையும் எல்லாவற்றையும் ஏற்படுத்துகிறவர் கர்த்தரே. அப்படிப்பட்ட கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியங்களை நாம் கவனிப்போம். கர்த்தர் பெரியவராய் இருக்கிறார். அவர் மிக மிக பெரியவராய் இருக்கிறார். அவரை யாரென்று புரிந்து கொண்டு நாம் தெரிந்து கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். நாம் அவருக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய அன்பின் அருமையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் அன்பின் சுகத்தை நம்மால் அனுபவிக்க முடியும். அவரை கோபம் ஊட்டினால் அவருடைய சாபத்தை தான் பெற முடியும். அதுவும் நம்மை அழிக்காமல் விடாது. அதனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவசியம் தேவை. கர்த்தருக்கு பயந்து கீழ்ப்படிவோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்பது சுகமான விஷயம்தான். அது பாரம் அல்ல, மிகவும் சுகமான காரியம். கர்த்தருடைய வேத வசனத்தை படிப்போம், தியானிப்போம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். அவருடைய ஆசீர்வாதத்திற்கு நாம் எப்பொழுதும் சொந்தக்காரர்களாய் இருப்போம். சாபங்கள் நமக்கு வேண்டாம். கர்த்தர் பெரியவர், நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவராய் இருக்கிறார். நமக்கு நன்மை செய்யவே விரும்புகிறார். நாம தீமையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.